திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும் ராவு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார் ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்து போ அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசைக்கள் போல நல்லா இருந்தால் அவருடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும் நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு ராகு கேதுகள் தான் ராகு கேதுகள் தான் இந்த ஒன்பது கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள் ராகுகேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம் நிழல் கிரகம் எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க நெகட்டிவான விஷயத்தை தான் கொடுப்பாங்க மனக்குழப்பத்தை கொடுப்பாங்க நிலை இல்லாத தன்மையாக இருப்பாங்க நம்பிக்கை இல்லாதவர்கள் நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா பணம் பொருள் ஆசை இன்பம் பொருளாதாரம் இதற்கு எல்லாமே ராகு பொறுப்பானவர் ஆன்மீகம் பெரிய நபர்களுடைய தொடர்புகள் ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள் மடாதிபதிகள் கோவில் சம்பந்தப்பட்டது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார் கேதுவை பொறுத்த வரைக்கும் மொத்தமா நம்ம சொல்லுவோம் நான்கு வேதங்கள் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா இதுல மூன்று வேதங்களை படித்தவர் கேது ஒரே ஒரு வேதமான அதர்வன வேதத்தை படித்தவர் ராகு மை மாந்திரிகம் பில்லி சூரியம் இதெல்லாம் படித்தவர் ராகு மற்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நேர்வழி சம்பந்தப்பட்ட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கேதுவுக்கு சென்றுவிடும் அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கோபுரத்தில் இருக்கக்கூடியவனை குப்பையிலும் குப்பையில இருக்கக்கூடியவனை கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா இந்த ராகுகேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் ஒட்டுங்கிறதுல மாற்றமே கிடையாது ஒரு ஜாதகத்துல இங்க உங்களுக்கு பார்த்துட்டு நம்ம சொல்லி சொல்லியிருப்பாங்க நிறைய ஜோதிட சொல்லுவோம் இல்லைங்களா சர்ப்பதோஷம் இருக்கு கால சர்ப்பதோஷம் இருக்குது நாகதோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா அதெல்லாமே இந்த ராகுகேதுக்கள் வரை இந்த ராகு கேதுக்கள்னால்தான் இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சர்பதோஷமா கால சர்பதோஷமா முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சரியான டேலண்டா இருப்பாங்க ஆனா அந்த உண்டான ஒரு பதவியோ உயர்வோ வருமானமோ ஒரு நல்ல பெயரோ கிடைக்கவே கிடைக்காது ஒரு கெட்ட பெயர் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும் ஆனா பயங்கர டேலண்ட் அத இவங்களுடைய டேலண்ட மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து பெரிய லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க ஆனா இவங்க அதை செயல்படுத்தும் பொழுது அது தோல்வியில் முடியும் ஆனா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைப்பாங்க முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு வயசுக்கு மேல மிக பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கும் நாற்பது டு ஐம்பது ஜாக்பாட்டா நம்ம எடுத்துக்கலாம் சர்ப்பதோஷம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய குறுகிய குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்து விடும் அப்படிங்கறத தாற்பயம் அது மட்டும் இல்லாம ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல ஜெயிக்கிறாங்க அதே போல சிறிய உழைப்பு மூலமா பெரும் பணம் பிளாக் மணி அரசியல்வாதிகளுடைய பினாமி பணம் அப்படின்னு சீக்கிரமா எந்த உழைப்பு மேடம் உக்கோ அந்த இடத்துல பணம் வருது சின்ன உழைப்பு மூலமா பெரிய பணம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறீங்க எத்தனையோ ஷேர் மார்க்கெட்ல ஜெயிச்ச ஜாதகம் எல்லாம் பார்த்தாச்சு எல்லாமே ராகு ராகுகேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகம் ராகுகேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது அப்படின்னாலே தாராளமா ஷேர் மார்க்கெட்ல பிக்காயின் சம்மந்தப்பட்டது ட்ராடிங் சம்பந்தப்பட்டது இந்த போல ஆன்லைன்ல வரக்கூடிய வருமானத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க அடையிறாங்க அதுல மிகப்பெரிய லாபத்தை அடையிறாங்க கொடி கட்டி பறக்குறாங்க அப்படிங்கறதா உண்மை ராகுகேதுக்கள் நெகட்டிவான கிரகமாக எத்தனையோ சொன்னாலும் கூட இவங்க இல்லாம எந்த ஒரு விஷயமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த ராகு கேதுகள் தான் உயர்நிலை அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் நாம ராகு கேதுக்களை நம்ம சொல்றோம் அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது சாஸ்திரக்காரன் சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த சூரியன் இங்க இருக்கணும் சந்திரன் இங்க இருக்கணும் செவ்வாய் இங்க இருக்கணும் அப்படின்னு சனி பகவான் தான் எழுதுவாருன்னு என்னோட குருநாதர் சொல்லுவார் ஆனா அதை செயல்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் இங்க இருந்தா இவங்க இந்த கர்ம மூட்டை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த யோகத்தை அவன் பெறுவா இந்த யோகத்தை பெற்றதுக்கு அப்புறம் இவன் இந்த கர்ம முட்டையை பழைய கர்ம மூட்டையை அனுபவிப்பான் அப்படிங்கறது அவங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள் அதாவது ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்துக்கீங்கன்னா சனி பகவான் அதை செயல்படுத்தக்கூடிய அஹ் போலீஸா இருக்கலாம் அல்லது வந்து வக்கீலா இருக்கலாம் அதெல்லாம் செயல்படுத்தி அவங்க கர்ம வினையை அனுபவிக்க கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் தனுசு ராசிக்கு உண்டான ராகு கேது பயிற்சியை பத்தி பார்க்கலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல ராகு போய் நான்காம் இடத்துலயும் கேது வந்து பத்தாம் இடத்துல இருந்து வீடு பிரச்சனை சொத்து பிரச்சனை மன ரீதியாக உடல் ரீதியாக நோய் ரீதியாக நிறைய செலவுகள் அதற்கு அதுலயும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பத்துல கேது இருக்கும்போது தொழில் ரீதியாக நிறைய தடை தாமதங்கள் தொழில வளர்த்த முடியல ஒரு தொழில் மாற்றங்கள் பண்றது தொழில லாபமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தனுசுக்கு ஒரு ஒரு நல்ல பீரியட் இல்ல கடந்த ராகு கேதுனால இப்ப ராகு பாத்துட்டீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கும் கேது ஒன்பதாம் இடத்துக்கு வராரு இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பொதுவா ராகு மூன்றில் வரும் பொழுது மூன்றாம் இடத்து ராகு பயங்கர வளர்ச்சி கொடுக்கணும் வெற்றி அதே போல அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனை ராகு வந்து ரொம்ப மூளை குறைஞ்சுக்கிட்டு ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் ரெஸ்டே கிடையாது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தது என்ன செய்யலாம் அடுத்தது என்ன அந்த யோசனையை பண்ணு அதை வந்து நம்மள வந்து புஷ் பண்ணிட்டே இருக்கும் அப்ப அந்த ராகு வந்து மூணுக்கு வரும் பொழுது ராகு ஸ்ட்ரைட்டா லக்னத்தை காண்டாக்ட் ராசியை கான்டாக்ட் பண்ணுது தனுசு லக்னம் தனுசு ராசி ரெண்டுக்குமே பொருந்தும் அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கறதுதான் உண்மை அதே போல மூணாம் இடங்கிறது தெய்வ வசியங்கள் தேவதை வசியங்கள்னு நம்ம சொல்றோம் அதே போல மூணாம் இடங்கிறது கைப்பகுதி தெய்வங்கள் தேவதைகள் வசியமாவாங்க இப்ப நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள் இப்ப நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே பல மடங்கான வெற்றிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு நிறைய காண்டாக்ட் கிடைக்கும் நிறைய பிரபலமாக போறீங்க நிறைய நபர்களுடைய பெரிய பெரிய கான்டாக்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன் மூணாம் இடங்கிறது பத்திரம் டாக்குமெண்ட் இதெல்லாமே உங்களுக்கு சரி வர போகிறது ஒரு சொத்து பிரச்சனை ஒரு வீடு பிரச்சனை ஒரு பூர்வீக சொத்து பிரச்சனை டாக்குமெண்ட்ல வில்லங்கம் இருக்குது அது சரியாகுமா கண்டிப்பாக சரியாக வாய்ப்புகள் உண்டு ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தால் நல்லா இல்லாம பண்றதும் நல்லா இல்லாம இருந்தா நல்லது பண்றது தான் அவருடைய வேலை அப்ப மூணுக்கு ராகு வரார் கடுமையா முயற்சி செய்து ஜெயிப்பீங்க உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு அதை விட உங்க இளைய சகோதரர் உங்க மாமனாருக்கு மிக மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு அதே போல பாருங்க ராகு ராகுகேதுக்கள் வந்து மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் அவருடைய தொடர்பு அஞ்சாம் இடத்துக்கு போகுது அப்ப அஞ்சுகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானம் ஷேர் மார்க்கெட் யோகம் ஷேர் மார்க்கெட் ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கு இந்த ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா தன்னுசல்ல பெருசா ஒன்னும் சப்போர்ட் பண்ணி மேல வரல ஆனா இப்போ மேல வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதே போல அஞ்சாம் இடங்கிறது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது அவங்க ஃப்யூச்சருக்கு உண்டான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பது அதே போல பாத்தீங்கன்னா ஐந்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டங்கள குலதெய்வமே தெரியாம இருக்கு குலதெய்வத்துக்கே வந்து உங்களுக்கு போக முடியல குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் பரிகாரங்களை எதுவுமே செய்ய முடியாம இருக்குதுன்னா அதெல்லாம் சரிப்படுத்தி கொடுப்பார் ராகுவை பொறுத்த வரைக்கும் தனுசுக்கு மிகப்பெரிய யோக காலத்தை கூப்பிட்டு வரப்போகிறார் கதவை க கதவை தட்டிட்டு நிக்குது அந்த மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த தனுசுக்கு உண்டு அதே போல குருவும் பார்க்கிறாரு அப்போ கெடு ராகுவும் ஒரு இடத்துல வந்து குருவும் ராகுவும் பார்த்தா கெடுதலான விஷயங்கள் நடக்காது நல்ல வளர்ச்சி மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு உங்க ராசி அதிபதியே உங்க ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம் அப்ப ராகுவும் உங்களுடைய ராசியை பார்க்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடம் நீங்க நினைத்ததை விட பல மடங்கு வெற்றிகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது அடுத்து பாருங்க கேது கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது சொத்து தந்தைக்கு ஆகாது இதெல்லாம் உண்டு தந்தைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் அல்லது தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் ராகு ஒன்பதில் இருந்தாலோ அல்லது கேது ஒன்பதில் இருந்தாலோ டைரக்டாக பிரபஞ்சத்துக்கிடையும் இறைவனிடையும் இறைவனிடமும் பேசக்கூடிய சக்தி கிடைக்கும் ஆன்மீகம் மெடிடேஷன் கிடைக்கும் அப்போ கேது ஒன்பதில் வரக்கூடிய காலகட்டங்கள்ல பங்காளி பிரச்சனை சொத்து சொத்து பிரச்சனை பிரச்சனை இதெல்லாம் இருக்குது நிவர்த்தி ஆகும் அது இல்லாமல் இருக்குதுன்னா அதை ஏற்படுத்தி அதை நிவர்த்தி உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்பாவுக்கு உங்களுக்கு ஏதாவது மன வருத்தங்கள் இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் உயர்கல்வி உண்டான வாய்ப்புகள் அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு படி கல்வி வந்து ஸ்டாப் தொடர்ந்து படிக்கிறதுக்கு உண்டானது அரியர் எக்ஸாம்ல கிளியர் பண்றது ப்ரமோஷன் கிடைப்பது டிரான்ஸ்பர் கிடைப்பது ஒரு இடம் மாற்றம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு பூர்வீக சொத்துல இருக்கிற ஒன்னும் வளர்ச்சி இல்ல பூர்வீக சொத்துல இருந்து வெளிநாடு வெளியூர் போலான்ட்டு இருக்கீங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம் உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒன்பதில் ராகு உங்களையும் வெளிநாடு அனுப்பும் உங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்களையும் வெளிநாடு அனுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல வழிகாட்டி அமைவது நல்ல குரு அமைவது இதெல்லாமே இந்த ஒன்பதுல இருந்து ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல அவர் பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை தொடர்பு கொள்கிறார் அப்போ அதீத லாபங்கள் இத்தனை நாளா லாபமே இல்லை கடன் தான் நோய்தான் நோய்க்கு கடங்க நோய்க்கு கட்டணும் கடன் கட்டணும் வந்த காசுல அதுக்கு தான் போச்சு அப்படின்னா பதினொன்றாம் இடத்துக்கு கேது இப்ப இது எல்லாமே ஷார்ட் அவுட் பண்ற மாதிரி மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைவேறாத ஆசைகள் தீராத ஆசைகள் உங்களுக்கு உண்டான தேவைகள் பூர்த்தி பண்ணி கொடுப்பார் ஒரு சந்தோஷம் விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இரண்டாம் உண்டான ஒரு சந்தோஷம் ஏன் நிறைய பேர் பாத்துட்டீங்கன்னா முதல் கல்யாணம் வந்து நின்று இரண்டாம் கல்யாணத்தை தேடிட்டு இருப்பாங்க அப்ப இரண்டாம் கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அதே போல அடுத்தது பாருங்க ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் அப்ப ஏழாம் இடத்தை கேது தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனமாற்றங்கள் ஏற்படும் குடும்ப ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் வந்து இந்த கேதுகள் மூலமாகவும் ஏழரசனி முடிஞ்ச பிரிவினைகளை சந்திச்சுட்டு இருக்குது அதெல்லாம் சந்திச்சுட்டு இருந்தாலும் கூட இப்ப ஒரு மனசு மாறி கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார் கல்யாணம் ஆகாம இருக்கிறவர்களுக்கு எல்லாமே கல்யாணம் ஆவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் நல்ல வியாபார செழிப்பா இருக்க போகுது நல்ல உயர் பதவிகள் ப்ரமோஷன் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலமாக நடக்குது தான் மிகப்பெரிய ஒரு சக்சஸே உங்களுக்கு மிகப்பெரிய அதிசயமே ஏன்னா ராகுகேதுக்கள் வந்து மூணு அதே போல ஒன்பதாம் இடத்துல இருந்தால் எப்பொழுதுமே தெய்வங்களும் பிரபஞ்சமும் ஏதாவது ஒரு தெய்வ சக்தியிலும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் அதே போல தேவதைகளும் உங்க கூடவே இருப்பாங்க நீங்க யார நினைக்கிறீங்களோ அவங்க அவங்க வந்து உங்க கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க உங்களுக்கு இதெல்லாம் பண்ணு இதெல்லாம் செய் இதெல்லாம் செய்யாத அப்படிங்கிறது உங்க மைண்ட்ல சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கறதா உண்மை உடம்பு ஆரோக்கியம் லாஸ்ட் இயர்ல கெட்டு இருக்கும் சோ இதெல்லாமே ஓரளவுக்கு வந்து நிவர்த்தியாகி மேல வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் தனுசு ராசி தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ராகு கேதுக்கள் மூலமாக மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது கருத்தே கிடையாது நன்றி நீங்கள் நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நரசிம்மபுரிகளே சரணம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நிற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்